விழுந்த பொழுதும் எழுந்த பொழுதும் ஆண்டவனே துணையென்று வாழும் கண்ணீராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் உலகத்துல கண்ணீராசி எந்த மூலையில இருந்தாலும் சரி இவங்களால மத்தவங்க செழிப்பா இருப்பாங்க சொல்லப்போனா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பல விதங்கள்ல எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தவங்க அந்த கண்ணீராசிக்காரெல்லாம் இருப்பாங்க உங்களால வாழ்ந்தவன் பல பேர் ஆனா ஒருத்தர் கூட உடைய கஷ்ட காலத்துல வந்து நின்று இருக்க மாட்டாங்க தனியா நிக்கிற வெறுங்கைய பசிஞ்சிட்டு நிக்கிற தான் உனக்கு தோண அப்பையும் உனக்கு துரோகம் பண்ணவன் உன்னை வந்து தப்பா பேசினவன் உன்னால வாழ்ந்துக்கிட்டு உன்னை வந்துட்டு துச்சம் தூக்கி எரிஞ்சவன் அவனுக்காக இப்பவும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா கேட்டா ஒரே ஒரு விஷயம் சொல்லுவீங்க அவன் அப்படி இருக்காங்கனாக்க நாங்க அப்படி இருக்க முடியுமான்னு கேக்குறீங்க கரெக்ட் தான் இருக்க முடியாதுதான் ஆனா அவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய நூறு பெர்சன்ட்ல ஒரு பத்து பெர்சென்டாவது உங்களுடைய முயற்சிக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்க பாக்கலாம் இல்ல அதை செஞ்சிட்டுனா கண்ணீராசி நீ ஜெயிச்சுட்ட அதை செய்யாத வரைக்கும் என்னதான் அத சொல்லுவாங்க இல்லையா அந்த குபேர கடல உன் வீட்டுல வந்து குப்பரை படுத்துட்டு இருந்தாலும் உனக்கு வளர்ச்சி வராது இது நீ மாத்திதான் ஆகணும் ஆனா இது நாள் வரைக்கும் இத நீ செஞ்சுக்கிட்டு இருந்தாலையும் நேரம் காலமும் உங்களுக்கு சரியா சப்போர்ட் பண்ணல கிரகநிலைய அமைப்புமே உங்களுக்கு சாதகமா இல்லாம இப்போ நேரம் காலம் உனக்கு சிறப்பா அமைது சோ இந்த நேரத்துலயாவது ஒரு சில மாற்றங்களை நீ கொண்டு வந்துட்டினா நீ ஜெயிக்கிறது உறுதி அத பத்தி தான் இப்ப வந்து தெளிவா பார்க்க போறோம் இப்போ இந்த பதிவு உங்களுக்கு எதை தெளிவுபடுத்த போ தெரியுமா வாழ்க்கைய முழுமையா மாற்றக்கூடிய அதிசார குரு பயிற்சி பத்தி தான் கடந்த காலங்கள்ல நீங்க சந்தித்த மன அழுத்தம் சோர்வு தடைகள் நம்பிக்கை இழப்பு இப்ப எல்லாமே குரு சக்தியால கரைய போகுது இந்த குரு பயிற்சி வாழ்க்கையுடைய புதிய பாதையை தொடக்க போகுது உடைய முயற்சி பிளஸ் குரு சக்தி இது ரெண்டும் சேர்ந்து அதிர்ஷ்டம் வெற்றி நம்பிக்கை மனநிம்மதியை கொடுக்க போகுது இப்போ தெளிவான விளக்கத்துக்குள்ள போவோம் அன்பும் அருளும் நிறைந்த கண்ணிராசி நண்பர்களே கடந்த இரண்டு வருட காலமா ஏன் ரெண்டு வருஷத்துக்கு மேலாகவே உங்க மனசை கஷ்டத்துக்கு உள்ளாக்கின விஷயம் உங்களுடைய முயற்சிய முடக்கி வச்ச விஷயம் உங்க நம்பிக்கை சோதிச்ச ஒரு பெரிய சனி இப்போ குரு சேர்க்கையால உடைய வாழ்க்கை பயணம் முடிவுக்கு வரப்போகுது அதாவது நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் முடிவுக்கு வரப்போகுது சொல்லப்பனா கடைசி மாதம் வரைக்கும் நீங்க சந்திச்சது என்ன முயற்சி பண்ணியிருப்பீங்க கைக்கு வராம போயிருக்கும் கைக்கு அவ்வளோதான் இது வந்து நமக்கு தான் நினைச்சிருப்பீங்க ஆனால் கடைசியில் பார்த்தா அது வந்து உங்களுக்கு சொந்தமா இருந்திருக்காது என்னன்னே புரியாத மன அழுத்தம் தூக்கமின்மை பயம் பதட்டம் பணத்துல ஓய்வில்லாத ஓட்டம் ஆனால் வரவே சுத்தமாக கிடையாது ட்ரை ஆயிடுச்சு குடும்பத்தில் புரியாத நிலை வேலை பக்கம் போனாக்க அங்கே தங்கு தடை தாமதம் என்ன பண்ணாலும் அங்கே வந்து கெட்ட பேர் அதே போல் வியாபாரம் சரியான வளர்ச்சி இல்லை யாரையுமே நம்ப முடியாத நிலை நெருக்கமானவங்களே உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அங்கே வந்து கிடைச்சிருக்காங்க ஏதோ ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்துச்சு என்னடா இது நான் என்ன தப்பு பண்ணேன் ஏன் எனக்கு வாழ்க்கை வந்து இப்ப தப்பா இருக்கு அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க சொல்ல நம்ம ஊரில் தப்பா இருக்கிறோமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கூடிய அளவுக்கு கஷ்டம் உங்களை சூழ்ந்துச்சு இதுக்கெல்லாம் காரணம் இல்லாமல் இல்லை அது ஜோதிட ரீதியா சொல்ல சனி ப்ளஸ் குருவின் தடுமாற்ற சக்தி தான் நீங்க கூட யோசிச்சிருப்பீங்க என்னடா இது என்ன பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி சரியாவே இல்லையே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க அது காரணமே வந்து இதுதான் சரிங்களா சரி இது ஒரு பக்கம் இருக்கு இது வந்து ஜோதிட ரீதியான விளக்கமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ நடந்துட்டு இருக்குது என்ன அதிசார குரு பயிற்சி கன்னிராசிகளுடைய தளவீதியை திருப்பக்கூடிய கூடிய வருஷமா மாற போகுது இது நாள் வரைக்கும் எதுவும் நல்லது நடக்கலப்பா ஆனா அந்த வருஷம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுது இது வரைக்கும் ஃபாஸ்டா இருந்தவங்க புத்திக்கு டேரக்ஷன் கிடைக்க போகுது என்ன அதான் முன்னாடி சொன்ன இல்லையா என்னதான் முட்டினாலையும் மோதினாலே எங்கேயோ ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு தப்பு நடக்கிறது ஏதாவது ஒரு தடைப்படுறது இப்போ முயற்சிகளுக்கு வெற்றி அதாவது அதிர்ஷ்டம்ங்கிறது தொடங்கக்கூடிய ராசியாக மாற போறீங்க இது வரைக்கும் நிலை என்ன அதிர்ஷ்டங்கிறது நின்று போயிடுச்சு இனி வரக்கூடிய நிலைங்கிறது அந்த அதிர்ஷ்டம் நகரப் போகுது ஆற்று வெள்ளம் போல உங்களுடைய அதிர்ஷ்டம் வந்து உங்களை கூட்டிக்கிட்டு போக போகுது நல்ல பயணம் பண்ண போறீங்க இந்த அதிசார குரு ராசிக்கு நம்பிக்கையை திரும்ப கொடுக்கூடிய பயிற்சி வாழ்க்கை பாதையை சரியாக மாற்றக்கூடிய பயிற்சி குறிப்பு உங்களுக்கு சரிந்து போனா மரியாதை எல்லாம் மரியாதை இல்லப்பா எங்க போனாலும் ரொம்ப சீப்பா பாக்குறாங்க வீட்லேயே மதிப்பு இல்ல மரியாதை இல்லை நான் ஒண்ணு சொன்னா அவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க இப்படி கூட மன வருத்தத்துக்குள்ள உள்ளான நீங்க இப்ப அந்த சரிந்த மரியாதை மீண்டும் உயர்வுக்கு போகக்கூடிய பயிற்சி இதுதான் ஸ்டார்டிங் உங்களுக்கு சரிங்களா இனி உங்களுடைய இருந்த எல்லா பலன்களும் இப்ப நனவாக போகுது நம்மளே யோசிப்போம் இல்லையா ரொம்ப வந்து நமக்கு எதிராக ஓட்டுங்க நின்னு நம்மளை கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா டே உனக்கு இருக்குடா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் வந்து சிறப்பா வரப்போறேன் அன்னைக்கு உனக்கு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா அது போல உங்களை உதாசனப்படுத்துறவங்க முன்னாடி உயர்ந்து காட்ட போறீங்க ஓகேவா உங்களுடைய அத்தியாயமே இப்பதான் தான் ஆரம்பமாகுது உங்களுக்கான சாப்டர் இப்பதான் ஆரம்பம் இப்ப அது என்னங்கறது தெளிவா பாக்கலாமா முதல்ல குரு அப்படின்னா என்னங்க செழிப்பு அதிர்ஷ்டம் பணவரவு வரவு விரிவாக்கம் ஆசீர்வாத சக்தி திருமணம் சந்தோஷம் இது எல்லாத்தையும் தரக்கூடிய மிகப்பெரிய சுபகிரகம் ஆனா இந்த முறை குருடைய பயணங்கிறது சாதாரண உங்களுக்கு இல்லை இந்த ஆண்டு குரு அதிசார இயக்கத்துல இருக்காரு அதிசார குருன்னா என்னங்க ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான வேகத்தை விட ரொம்ப வேகமா நகரக்கூடிய பாவனை இது வந்து வாழ்க்கையுடைய மாற்றத்தை வேகமா கொடுக்கும் சாதாரண குரு பன்னிரண்டு ராசிக்கும் பன்னெண்டு மாதம் எடுத்துக்கொண்டாலும் அதிசார குரு அதே போல பல மடங்கு வேகமா கொடுக்க போறாரு இதனால உங்களுடைய நிலையில மாற்றம் வரும் அதிர்ஷ்டம் நகரும் நின்று போன விஷயங்கள் எல்லாம் இப்ப வந்து வேகமா நடக்க ஆரம்பிக்கும் கை கூடாத ஆசைகள் இப்ப கை கூடும் தடைப்பட்ட காரியங்கள் இப்போ சிறப்பா நடக்கும் சொல்ல போன அந்த அதிசார குரு கண்ணீர் ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த குருடைய பார்வை அதாவது குரு பார்க்கக்கூடிய இடம் தான் வந்து சிறப்பு பெறும் ஓகேவா சோ இந்த அதிசார குரு கண்ணீராசிக்கு ஒன்பதாம் வீடு ஐந்தாம் வீடு பதினோராம் வீடு இங்கெல்லாம் சக்தி வாய்ந்த பார்வையை கொடுக்கிறாரு இந்த மூணும் சேர்ந்த என்ன ஆகும் தெரியுமா முதல்ல ஒன்பதாம் வீடுனா என்ன அஞ்சாம் வீடுனா என்ன பதினோராம் வீடுனா என்ன ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம் அதிசயம் தெய்வ அனுகிரகம் சோ இந்த ஒன்பதாம் கட்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிலை பெற போகுது திரும்ப கிடைக்க போகுது அதே போல ஐந்தாம் இடம் புத்தி படிப்பு காதல் பிள்ளைகள் இது எல்லாமே சிறப்பா இருக்கும் மன நிம்மதி கிடைக்கும் சந்தோஷம் திரும்ப கிடைக்கும் பதினோராம் இடம் லாபம் வருமானம் வாய்ப்பு சோ இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பண வளர்ச்சி உயர்வு சோ இது ஜோதிட ரீதியா சொன்னா ரொம்ப ரேருங்க இந்த மாதிரி இருக்கிறது அதாவது அதிசயம் ஸோ கண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிசய பார்வை கிடைச்சிருக்கு அப்ப எப்படி இருக்குங்க வாழ்க்கை அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் வெற்றியும் ஒரே நேரத்துல வேலை செய்ய போகுது அப்படிப்பட்ட ஒரு காலம் இதனால கண்ணீராசிகளுக்கு அதிர்ஷ்டம் திரும்பும் பயிற்சி வாழ்க்கை ஓட்டம் மீண்டும் ஆரம்பிக்கும் பயிற்சி இழந்ததை மீண்டும் சேர்க்கும் பயிற்சி இந்த பகுதியில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா கண்ணீராசி ஆண்கள் மற்றும் பெண்கள் கண்ணிராசி ஆண்களுக்கு வேலை வியாபாரம் பணம் குடும்பம் மனநிலை எதிர்கால பாதை பெண்களுக்கு மன அழுத்தம் குடும்பம் திருமணம் உறவுகள் வளர்ச்சி பண லாபம் இதோட தன்னம்பிக்கை தைரியம் இந்த இரண்டு கதையுமே உண்மையான அனுபவத்தை போல சொல்றேன் கேட்டுக்கோங்க நீ கேட்ட மாதிரி வழி தொட்டு நம்பிக்கை ஏற்று உற்சாகம் கொடுக்கூடிய அமைப்பு இருக்கு ஓகேவா இப்போ கண்ணிராசி ஆண்கள் உடைய நிலை திரும்பக்கூடிய காலம் வேலை தொழில் சிறப்பா சொல்றேன் வேலை செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி ரொம்ப நாளா உங்க மனசை சோகமா வச்சுட்டு இருந்த தடைகள் இப்போ விலகுது முயற்சி செய்த வேலைகளுக்கு அடையாளம் மதிப்பு உயர்வு எல்லாமே வரப்போகுது ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு முன்னேற்றம் நீங்க பார்க்க போறீங்க உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க மீண்டும் தலை நிமரக்கூடிய நிலை வேலை இல்லாதவங்களுக்கு அதிர்ஷ்டமான வேலை வாய்ப்பு முக்கியமான மாற்றம் என்ன தெரியுமா உன தள்ளி வச்சவங்க உன்னை மௌனமாக்கி வேடிக்கை பார்த்தவங்க நீ தலை குனிஞ்சு நின்ன காலம் முடிஞ்சிச்சுப்பா நீ தலை நிமிர்ந்து வாழ போற உன தேடி வருவாங்க உன்னை ஒதுக்குனவங்க உன்னை கஷ்டப்படுத்தினவங்க வருவாங்க எதிரிகள் கூட வாயடைச்சு கூடிய நிலை வருது அதே போல வியாபாரம் இழந்த பணம் மெதுவா திரும்புது கூடுதல் வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகள் உன் கைக்கு வரும் நம்பிக்கை உடைந்த கூட்டணி மீண்டும் சரியாகும் பணவரவு லாபம் பேருப்புகள் எல்லாமே உங்களை அந்தஸ்தத்துல கூட வளர்ச்சி சிறப்பான வாழ்க்கை குடும்பம் மற்றும் உறவு நீண்ட நாட்களாக மனசுக்கு சுமை கொடுத்த வேதனைகள் எல்லாமே குறைய போகுது மனைவி அதே போல பெண்களோட உங்களுக்கு இருந்து வந்த விரிசல் இப்போ சரியாகுது வீட்டு தலைவரா நீங்க மீண்டும் மதிப்பு மரியாதையோட வலம் வர போறீங்க பணம் மற்றும் லாபம் கடன் இருந்தா அது கட்டுக்குள்ள வருது சேமிப்பு மீண்டும் ஆரம்பிக்குது தங்கம் வீடு சொத்து பத்து இது சம்பந்தப்பட்ட கண்ணீராசி பெண்களுக்கு அதிசார குரு பொறுத்த வரைக்கும் உங்க மனசு மகிழ்ச்சியில ஒரு மலர் போல மலரப் போகுது நெஞ்சுக்குள்ள இருந்த பல வருட கஷ்டம் நிவர்த்தி ஆக போகுது மனநிலை நிம்மதி கவலை பயம் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது நானும் நல்லா வாழ போறேன் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது சொல்லப்படும் உங்க வாழ்க்கை அப்படிங்கறது ரீசெட் ஆகுது ரீஸ்டார்ட் ஆகுது திரும்ப சிறப்பா தொடங்க போறீங்க குடும்பம் உறவு கணவன் மாமியார் வீடு பிள்ளை மூன்றிலுமே உங்களுக்கு அமைதி கிடைக்கும் உடைந்த மனசு இப்ப சாந்த தன்மையே பெற போகுது தாய் மாதிரியாக வழிகாட்டக்கூடிய சக்தி உங்களுக்கு அதிகமாக போகுது யாருமே புரிஞ்சுக்கலன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்ப எல்லா விதங்களுமே அன்பும் ஆதரவும் வருது குறிப்பா கடனுடைய அணுகிரகம் உங்களுக்கு பக்க பலமா அதேபோல அதே போல வேலை வருமானம் பெண்களுக்கு இது வருமானத்திற்கான உயர்வான வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பு புதிய வேலை பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே முன்னேற்றம் இனி எந்த விஷயமும் உங்களுக்கு தடைபடாது முக்கியமா சுயமரியாதை உங்களுக்கான அடையாளம் மீண்டும் கிடைக்க போகுது அதே போல திருமணம் திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு சரியான ஜோடி கிடைக்கும் நீங்க விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையும் அதே போல தனிமையில் இருந்த பெண்களுக்கு மன அமைதி பிளஸ் துணையுடைய ஆதரவு உண்டு பிள்ளை பெற ஆசைப்பட்டவங்களுக்கு உடைய பல நாள் ஆசைகள் இப்ப நிறைவேறப் போகுது குருவினுடைய பார்வை நல்ல பலனை கொடுக்கும் குரு அப்படின்னாக்க குழந்தைங்க கண்டிப்பா குழந்தை வரம் உண்டு இதோட பொதுப்படியா சொல்ற ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலம் தடைப்பட்ட விஷயங்கள் இப்ப வேகமா நடக்கூடிய காலம் உடைய மன வலிமை உயர்வாகுது பண ஓட்டம் மேம்படுது உறவுகள்ல அமைதி திரும்புது கண்ணீராசிக்கே இப்போ இந்த குரு சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த இல்லையா நான் நான் தூக்கி நீ நீ வந்து எதுக்கும் பயப்படாத குரு சொல்றாருப்பா சரிங்களா இதோட அவர் கொடுக்க போறது என்ன தெரியுமா நீங்க வேலைக்காரங்களா இருங்க வியாபாரிகளா இருங்க அரசியல் இருங்க கலைத்துறையில இருங்க கல்வித்துறையில இருங்க இதோட சேர்ந்து கோவில் பரிகாரம் வீட்டில் நீ செய்ய வேண்டிய பரிகாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை என்ன எண்கள் ரத்தினங்கள் சொல்ல வேண்டிய பார்த்துடலாமா இப்போ ராசி விவசாயிகள் கடைசியா நிலம் என்னதான் உழைச்சாலும் சரியான பலன் கிடைச்சிருக்காது இப்போ உங்களுடைய உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது வருமானம் அதிகமாக போகுது மழை கொள்முதல் சந்தை இது போன்ற விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் சேரும் குடும்பத்திற்கு போகக்கூடிய உணவு செல்வம் எல்லாமே மேம்பட போகுது அதே போல கூலி வேலை செய்யறவங்களுக்கு வேலை நிலையில உறுதிங்க சம்பளத்தை முன்னதாவே வாங்க முடியாத இருந்துச்சு இல்லையா இப்போ கை நிறைய பணம் வரும் உயர் பதவிக்கான வாய்ப்பு இருக்கு நிலையான நம்பிக்கை முக்கியம் அனாபிதி திரும்புது அரசாங்க உத்தியோகத்துல இருந்தா வேலை மூலமாக மதிப்பும் உயர்வும் வந்து சேருது பதவி உயர்வு போதுமான வருமானம் மற்றும் நன்மைகள் எல்லாமே நடக்க போகுது அதிகாரத்தை நல்ல முறையில நீங்க இயக்கக்கூடிய வாய்ப்பு அமைது பழைய பிரச்சனைகள் தீருது இதுவே தனியார் நேரத்துல வேற பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் புதிய ப்ராஜெக்ட் வேலை முடிகிறதுல வெற்றி அதே போல கூட்டு தொழில் தொழில் வியாபாரம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பணவரவு சிறப்பா இருக்கு அரசியல்வாதிகளுக்கு உடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள் சமூகம் கட்சி உறவு எல்லாமே உங்களுக்கு பலமா நிக்குது தொந்தரவு கொடுத்தவங்க உங்களை எதிரிகள் எல்லாமே ஓடி ஒழியக்கூடிய நேரம் குருடைய பார்வை உங்களுக்கு புகழையும் தேர்வுகளில் வெற்றி நல்ல நல்ல ரேங்க் கிடைக்கும் உங்களுக்கான நல்ல வழிகாட்டுதல் அமையும் மன அழுத்தம் குறையும் வெளிநாட்டுல வேலை வீசா அசைன்மெண்ட் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இது எல்லாமே சிறப்பா இருக்கு பயணங்கள் எல்லாமே இனிமையா அமையும் நெருக்கமான உறவுகள்லாம் அப்ராட்ல வந்து செட்டில் ஆவாங்க நீங்களுமே குடும்பத்தோட போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இதோட தினசரி இந்த குருடைய பலனை கண்ணீராசி அனுபவிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் காலையில சூரிய பகவானின் உதயத்தின் போது சிவனுக்கே நேர அருள் வேண்டி ஜபம் பண்ணுங்க ஓம் நமக் சிவாய அவரை நினைச்சு நூத்தி எட்டு முறை அதே போல கோவில் பரிகாரம் கேட்டா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு பள்ளியார்பட்டி விநாயகப் பெருமான் வழிபாடு அதே போல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இதாவது ஒரு கோயில் அதாவது சிவபெருமானுடைய குடும்பத்தையே வழிபாடு செய்யறது கண்ணிக்கு சிறப்பு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெய்வங்கள் கிட்ட மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க சிகரம் தொடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கொடுத்துருவாங்க அதே போல வீட்டுல செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பூஜை செய்யணும் குங்குமம் சந்தனம் தீபம் ஏத்துறது இது எல்லாமே சிறப்பு ஓம் நமக் இந்த மந்திரம் தினமுமே நீங்க வந்து நூத்தி எட்டு முறை சொல்லணும் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறையாவது சொல்லணும் உங்க மனசு முழுக்க அந்த அருள் நிறைஞ்சிருக்கணும் அதை பார்த்துக்கோங்க இது மட்டும்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நலச்சி கொண்டு வரும் அதே போல தெய்வீக திசைகள் எண்கள் நிறங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு கிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஏழு ஒன்பது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீலம் பச்சை அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கரன் வழிபாடு மகாலட்சுமி தரடி வழிபாடு வியாழக்கிழமை கட்டாயம் குரு வழிபாடு குருவிற்காக விரதம் இருக்கிறது சிறப்பு அந்த நாளில் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க வெள்ளிக்கிழமில் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க இது ரெண்டும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள் கண்ணீராசி தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இது வரைக்கும் நீ பட்ட துன்பங்கள் தவறான கஷ்டங்கள் மன அழுத்தம் தடைகள் அனைத்துமே இப்போ குரு பார்வையால சீராகுது சரியாகுது உடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ வலுவடைந்து உங்க வாழ்க்கையில ஒளி திரும்ப வரப்போகுது சூரியன் குரு சிவன் இந்த மூன்று தெய்வனுடைய சக்தியால உங்க வாழ்க்கை புதிய பாதைக்கு திரும்புது சொல்லப்போனா பணம் ரீதியா புகழ் ரீதியா திருமணம் குடும்பம் குடும்ப அமைதி நண்பர்கள் அனைத்துமே நீங்க மீட்டெடுக்கூடிய காலம் பட்ட கஷ்டம் நீங்க வடிச்ச கண்ணீர் உடைய வேதனை மன வருத்தம் எல்லாமே முடிஞ்சிருச்சு மனசு திறந்து நம்பிக்கையோட இந்த நாள் இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு நடக்கிறது எல்லாமே சிறப்பாக நடக்க போகுது சொல்லப்போனா உங்க வாழ்க்கையினுடைய புதிய அத்தியாயமே இப்போதான் தொடங்குது உங்களுடைய கடந்த கால துன்பங்கள் குரு சக்தியால கரையுது உங்களுடைய முயற்சிகள் அது கூடவே வெற்றியும் சேருது எல்லாமே திரும்ப கிடைக்குதுங்க புதிய உயர்வுக்கு உங்களை குரு பகவான் கூட்டிட்டு போறார் நம்பிக்கை வைங்க குரு சக்தி உங்க கையில இருக்கு இன்னையில இருந்து உங்க வாழ்க்கையுடைய புதிய துவக்கம் சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும் எது உங்களுக்கு நல்லது எது உங்களுக்கு கெட்டது எதை நீங்க செய்யணும் எதை செய்யக்கூடாது எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் கோவில் பரிகாரம் என்ன வீட்டுல செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன இது போன்ற முழு தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குங்க நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு கொடுத்துச்சு ஒரு சில விஷயங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க நம்ம பண்ணி வச்சுக்கோங்க மேலும் ஷேர் பண்ணுங்க கன்னி ராசியில நீங்க எந்த நட்சத்திரம் அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க கூடவே உங்களுக்கு குரு பகவானை பிடிக்குன்னா ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இதையும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க குரு துணை குருவே துணை வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்